மகா உன்னதங்களில் வீற்றிருந்து மணுமக்களை கண்ணோக்கி பார்க்கிற எங்கள் அன்பு தெய்வமே, காலையின் விடியலை எங்களுக்கு கிருபையாக மீட்டு கொடுத்த தேவனே, அன்புள்ளவரே, இந்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி எங்களுடைய இரவு நித்திரையிலிருந்து எங்களை தட்டி எழுப்பி உம்முடைய சமூகத்தில் கூடி வரச் செய்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய தயவு, உம்முடைய அன்பின் வழி நடத்துதல் தங்கி இருக்க கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த புதன்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தெரிவித்து உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மூன்றாவது அதிகாரத்தை குறித்து தியானிப்போம். நேற்றைய தினத்தில் தானியேல் இரண்டாவது அதிகாரத்தின் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன் என்று நாம் தியானித்தோம். கண்ட நேபுகாத்நேச்சாருக்கு தரிசனத்திலே ஆண்டவர் என்ன சத்தியத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்தோம். இன்றைக்கு மூன்றாவது அதிகாரம். இந்த மூன்றாவது அதிகாரத்தில் முப்பது வார்த்தைகள் இருக்கிறது, முப்பது வசனங்கள் இருக்கிறது. இந்த முப்பது வசனங்களிலுமே நேபுகாத்நேச்சார் தன்னுடைய ராஜ்யபாரத்தை பலப்படுத்தினதற்கு பின்பு அவன் தூரா என்கின்ற ஒரு சமவெளியிலே தன்னுடைய நாட்டின் பிரஜைகளையும் தன்னுடைய ராஜ்யத்திற்கு உட்பட்ட அதிகாரிகளையும் ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் அழைத்து வந்து தூரா என்கின்ற ஒரு சமவெளியிலே அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பெரிய பொன்னால் செய்யப்பட்ட சிலுவையை அவன் உருவாக்கி அந்த சிலுவையை அந்த பாபிலோன் மாகாணத்தில் உள்ள அந்த தூரா என்கின்ற சமவெளியிலே நிறுத்தி அதை அவருடைய ராஜ்யத்திற்குட்பட்ட எல்லா அதிகாரிகளையும் அவன் வரவழைத்து அதற்கு அங்கு வந்து அந்த சிலையை வணங்கும்படி அதற்கு பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான்.
அப்பொழுது அவர்கள் எல்லோரும் ராஜாவினுடைய கட்டளைக்கின்படி அந்த இடத்தில் அந்த தூரா சமவெளியிலே கூடி வந்திருந்தார்கள். அப்பொழுது கட்டியக்காரன் உரத்த சத்தமாய் கூடி வந்திருக்கின்ற அந்த மக்களை பார்த்து, இப்பொழுது சகல ஜனங்களும் ஜாதிகளும் பாசைக்காரரும் எல்லோரும் நீங்கள் இதை கேளுங்கள். உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது கட்டளை என்னவென்றால், இங்கு எக்காளம், நாதசுரம், கிண்ணரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சப்தத்தை நீங்கள் கேட்கும்போது இந்த ராஜாவின் பொற்சிலையை நீங்கள் தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கு கட்டளையிடுகிறார். இந்த கட்டளை ராஜாவால் பிறப்பிக்கப்பட்டது என்று சொல்லுகிறான். யாரெல்லாம் தாழ விழுந்து இந்த பொற்சிலையை பணியவில்லையோ அவர்கள் எரிகிற அக்கினிக்கு ஒப்பு கொடுக்கப்படுவார்கள், அந்த எரிகிற அக்கினியிலே போடப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். இந்த கட்டளையை கேட்ட எல்லா ஜனங்களும் அந்த சிலையை வணங்குகிறார்கள். அந்த சமயத்திலே கல்தேயரில் இருந்த சில மனிதர்கள் ராஜ சமூகத்தில் சென்று நேபுகாத்நேச்சாரிடத்தில், எல்லோருக்கும் கட்டளை கொடுத்தீர், எல்லோரும் வணங்கினார்கள், நீர் கொண்டு வந்த அந்த யூத மனிதர்களாகிய அனனியா, மீஷாவேல், அசரியா என்கின்ற அந்த மூன்று பேரும் உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை, அவர்கள் வணங்கவில்லை என்று புகார் செய்கிறார்கள். இந்த புகாரை கேட்ட அந்த நேபுகாத்நேச்சார் அவர்களை வரவழைத்து, நீங்கள் நான் நிறுத்தின பொற்சிலையை வணங்கவில்லை, எனவே உங்களுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறேன். மீண்டும் இந்த கீத வாக்கியங்கள் ஒளியும் ஒலிக்கும்போது நீங்கள் தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அக்னியிலே போடப்படுவீர்கள் என்று கட்டளையிடுகிறார். இரண்டாவது முறையும் அவர்களுக்காக அந்த பணியக்கூடிய அந்த தன்மையை கீத வாக்கியங்களோடு ராஜா கட்டளையிடுகிறார். ஆனால் அந்த அனனியா, மீஷாவேல், அசரியா என்கின்ற அந்த வாலிபர்கள் நேபுகாத்நேச்சாரை நோக்கி, நீங்கள் நீர் நிறுத்தின இந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். எங்கள் தேவன் எங்களை அக்னியிலிருந்து எங்களை தப்பித்து கொள்ள வழி செய்வார். ஒருவேளை அவர் வழி செய்யாமல் போனாலும் நீர் நிறுத்தின இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று பதில் சொல்லுகிறார்கள். அன்பு பிள்ளைகளே, இதில் ஒரு சத்தியத்தை இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமான் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவனுடைய இடுக்கண்களிலிருந்து அவனை மீட்டுக் கொள்ளுவார் என்று சொல்லுகிறார். அடுத்து அவர்கள் திட்டமாய் சொன்ன வாத்தியம், எங்கள் ராஜா, எங்கள் தேவன், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை காப்பாற்றாமல் போனாலும் நீர் நிறுத்தின சிலையை நாங்கள் ஒப்பு கொடுக்க கொடுப்பதற்கு நாங்கள் எங்களை தலை தாழ்த்தி பணிய மாட்டோம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு திட்டமான ஒரு தெய்வம் சத்தியம். என்னையன்றி உங்களுக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்ற முதலாவது பிரமாணம் சொல்லுகிற வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டவர். யோபுவின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் சாவதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுவோம், உன் நாமத்தை நான் ரீங்காரம் பண்ணுவேன் என்று யோபு சொல்லுகிறான். மரணமே நான் சாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டாலும், மரணமே எனக்கு வந்தாலும் அதிலிருந்து நாங்கள் நான் வழிவிலக மாட்டேன் என்று யோபு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை அனனியா, மிசாவேல், அசரியா என்கின்ற அந்த யூத வாலிபர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்ட ராஜா கோபமடைந்து அந்த அக்கினி சூளையை ஏழு மடங்கு அதிகமாக்கும்படி கட்டளையிட்டு, இராணுவத்தில் மிகுந்த பலசாலிகளாய் இருந்த அந்த இராணுவ வீரர்களை அழைத்து வந்து இந்த மூவரையும் கட்டி நெருப்பிலே போடும்படி கட்டளையிட்டார். அவர்களும் நெருப்பிலே போடப்பட்டார்கள். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், அந்த அக்னி ஜுவாலை அந்த இராணுவத்தில் இருந்த அந்த பலசாலிகளை பட்சித்தது. அவர்கள் மரித்து விட்டார்கள். நெருப்பிலே போடப்பட்ட மூன்று பேரும் அங்கு அழிந்து போவார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பிள்ளைகளும் அழிந்து போவார்கள் என்று நினைத்தார்கள்.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நெருப்பிலே போடப்பட்டவர்கள் யாராவது அழியாமல் இருப்பார்களா? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ அக்னியிலே போடப்பட்டாலும் வேகாது இருப்பாய். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய காலங்கள் தேவனுக்குள் எப்படி ஈர்க்கப்பட்டு இருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலிலே நடக்கக்கூடுமோ என்று சொல்லுகிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நெருப்பிலே போடப்பட்டவன் தன் கால் சுடாமல் தன்னுடைய வஸ்திரம் வேகாமல் இருக்க முடியுமா என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இங்கு ஏசாயா பக்தன் சொல்லும்போது, அன்பு பிள்ளைகளே, அந்த வார்த்தைகளை நாம் சற்று வாசிப்போம் என்றால் மிகவும் அதிசயமான ஒரு வார்த்தையாக அங்கு காணப்படுகிறது. நீ தண்ணீரில் நடக்கும்போதும் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன்னை பற்றாது என்று ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டிலே வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த அற்புதங்களை அந்த அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களுக்கு செய்தார். எல்லோரும் அந்த தூரா சமவெளியில் அமர்த்தப்பட்ட எல்லா அதிகாரிகளும் ராஜாவும் இந்த அக்னியிலே போடப்பட்டவர்களை நோக்கி பார்க்கும்போது அவருடைய கண்களுக்கு ஒரு மாற்று காட்சி காணப்பட்டது. அழிந்து போவார்கள் என்று எண்ணின அவர்களுடைய எண்ணத்திற்கு, அவருடைய காட்சிக்கு மாறாக நான்கு ரூபங்கள் அங்கு உலாவிக் கொண்டிருந்ததை வேதம் சொல்லுகிறது. ராஜா பார்த்து சொல்லுகிறான் அருகில் இருந்த அதிகாரிகள் இடத்திலே, நாம் மூன்று பேரை அல்லவா அக்னியிலே போட்டோம், ஆனால் நான்கு மனிதர்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறார்கள். அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, கால் சுடாமல் நெருப்பிலே நடப்பவன் யார்? தன்னுடைய வஸ்திரம் வேகாமல் நெருப்பிலே போடப்பட்டவன் இருக்க முடியுமா? ஆனால் ஆண்டவர் அதை முற்றிலும் மாற்றுகிறார். ஆபத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். நீதிமான் கூப்பிடும் சத்தத்திற்கு நான் செவி கொடுத்து அதை கேட்டு அவனை அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பேன்.
என்னை கொன்று போட்டாலும் நான் உம்முடைய வழியை விட்டு விலக மாட்டேன், உம்மை ரூபகாரம் பண்ணுவேன். யோபு சொன்ன வார்த்தை பதிமூன்று பதினைந்திலே. அன்பு பிள்ளைகள், இவ்வளவு அழுத்தமான ஒரு வார்த்தைகளை கடைபிடிக்கிற பிள்ளைகள் கூப்பிடுகிற சப்தத்திற்கு தேவன் இறங்கி வருவார். நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார், மூன்று பேரை அல்லவா போட்டோம், நாலாவது மனிதனுடைய சாயல் தேவகுமாரனுக்கு ஒப்பாய் இருக்கிறதே என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவன் ஆராதித்த அவன் வணங்குகிற தேவர்களை காட்டிலும் அங்கு நாலாவது ரூபம் தேவகுமாரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று அவன் எல்லோரிடத்திலும் கேட்கிறான். பார்த்தவர்களும் ஆம் என்று சொல்லுகிறார்கள். அன்றைக்கு ஆண்டவர் அவனை தொட்டு அந்த வல்லமையை காண்பித்து பரலோகத்தின் மகிமையை நேபுகாத்நேச்சார் காண்கிறார். இன்றைக்கு அந்த சத்தியத்தின் பலன் நேபுகாத்நேச்சாரை மட்டுமல்ல, அவருடைய ராஜ்யத்திற்கு உட்பட்ட அனைத்து பிள்ளைகளையும் இந்த அனனியா, மிஷாவேல், அசரியா என்கின்ற இந்த வாலிபர்கள் ஆராதிக்கிற தேவன்தான் உண்மையுள்ள தேவன். இவரை தவிர வேறு எந்த தேவர்களையும் இனிமேல் வழங்க வணங்கக்கூடாது, ஆசரிக்கக்கூடாது, துதிக்கக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தை ராஜாவாகிய நான் என் ராஜ்யபாரம் முழுவதிலும் பிரகடனம் பண்ணுகிறேன் என்று சாட்சியிடுகிறார். அன்பானவர்களே, சற்று யோசித்து பார்ப்போம். தேவனை, தான் கண்ட தேவனை உலகிற்கு அறி அறிமுகப்படுத்தின பிள்ளைகள், அவர்கள் வைத்திருந்த விசுவாசம் மற்றவர்களுக்கு சாட்சியாக அறிவிக்கப்பட்டது, காணப்பட்டது, மெய்யாகவே கண்டார்கள். இது நிமித்தம் தேவன் அவர்களை உயர்த்தினார். தானியேல் மூன்று முப்பது சொல்லுகிறது, நேபுகாத்நேச்சார் அந்த மூன்று பேரையும் ஒரு பெரிய ஸ்தானத்தில் ராஜ்யத்திலே வைத்தான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. நாம் தேவனை உயர்த்தும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். எந்த பலவீனங்களிலும் எந்த சோர்வுகளிலும் நாம் துக்கிக்கு துக்கித்து தேவனுடைய சமூகத்தில் அழுகிறோமோ, கண்ணீர் விடுகிறோமோ, புலம்புகிறோமோ, அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கேட்டு, நான் உன்னை காப்பதற்கு உன்னை ரட்சிப்பதற்கு மட்டுமே உன்னோடு கூட இருக்கிறேன் என்று எரேமியா ஒன்று பத்தொன்பதிலே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஏசாயா அறுபது இருபதிலே வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவத்தை நாம் எத்தனை பேர் மற்ற மக்களுக்கு காண்பிப்பதற்கு நம்முடைய விசுவாசம் நம்மை பலப்படுத்துகிறது.
என்னால், என்னுடைய சாட்சியினால் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் உண்டு என்று நம்மில் எத்தனை பேர் சொல்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். மற்ற எண்ணங்களுக்கு அதிக அக்கறை கொடுக்கிற நாம், மற்ற செயல்பாடுகளுக்கு அதிக அக்கறை கொடுக்கிற நாம், நாம் வேண்டுவதையெல்லாம் வேண்டிக் கொள்ளும்போது அதை கொடுக்கிற தேவனுக்கு நம்முடைய சாட்சியுள்ள அனுபவம் எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து, இந்த சத்தியம், இந்த மூன்றாவது அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படுகிற, இந்த லோக மக்களுக்கு கொடுக்கிற உபதேசம் என்னவென்றால், தேவன் மீது நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். தேவ பிள்ளைகளுக்கு எதிராக வரும் எல்லா இக்கட்டுகளுக்கும் அந்த பிள்ளைகளை விலக்கி காப்பார். தண்ணீரிலே நடந்தாலும் நீ மூழ்காதிருப்பாய், அது உன்னை மேற்கொள்ளாது. இஸ்ரவேல் ஜனங்கள் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து சென்ற போது தண்ணீர் இரு ஓரங்களிலும் மதிலாக நின்றதாக வேதம் சொல்லுகிறது. கடலை தரையாக மாற்றி தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை நடக்க செய்தார். அவர்களை பின்தொடர்ந்து வந்த துன்மார்க்கர்கள் பார்வோனுடைய சேனைகளை ஆண்டவர் அதே தண்ணீரில் அழித்தார். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்கிற சகல துன்மார்க்கமான செய்கைகளையும் ஆண்டவர் அழித்து போடுவார். கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாமே சுகமாய் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சாட்சியின் அனுபவம் நமக்குள் எப்படி பிரதிபலித்து காண்பிக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். எந்த நிலையிலும் கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, உன் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நான் உனக்கு அனுகூலமாய் இருக்கிறேன். கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார். அவரை எப்பொழுதும் நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆதலால் நான் அசைக்கப்படுவது இல்லை, தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரை நமக்கு முன்பாக வைத்து தேவனுக்கு சாட்சியாக ஜீவிக்கிற ஒரு அனுபவத்தை பெற வேண்டுமென்றால், நீங்கள் உங்களை மாற்றி தேவன் மீது நம்பிக்கை வைத்து அவர் மீது உங்கள் விசுவாசத்தை காண்பியுங்கள். அது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சுகபலத்தோடு காத்து நீங்கள் விரும்புகிற எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நோக்கி பிரார்த்திப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் எங்களுடைய முன்னோடிகளாக மூன்று பிள்ளைகளை எங்களுக்கு சாட்சியாக இந்த வேதாகமத்தில் இன்றைக்கு கற்றுக் கொடுத்தீர். அவர்கள் எரியும் நெருப்பிலே போடப்பட்டது பட்டாலும் அவர்கள் தங்கள் தேவனை தவிர வேறு எதையும் வணங்க மாட்டோம் என்று சொன்னார்களே, அந்த விசுவாசத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை பலப்படுத்தும். நீர் அவர்களை காப்பாற்றினீர். உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே வேண்டுவார்கள் என்று சங்கீதக்காரர் சொன்னது போல, ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். எங்களை எல்லா இக்கட்டுகளுக்கும் விடுவித்து எங்களை காத்துக்கொள்ளும். எங்களுடைய சாட்சியின் அனுபவத்தை இன்னும் பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த மூன்றாவது அதிகாரத்தின் உபதேசத்தை நாம் பெற்று தேவனுக்கு சாட்சியாக வாழ நம்ம ஒப்புக் கொடுப்போம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உங்கள் போதகர் ஜி கே Robert.